வீட்டு வாசலில் ஆரம்பிக்கின்ற ஒரு நல்ல நாளின் கதை. வாங்க பார்க்கலாம். இந்த நல்ல நாள் எப்படி முடிஞ்சுது, இதே நல்ல நாளாகவே முடிஞ்சதா, எப்படி முடிஞ்சதுன்னு பார்க்கலாம். கோமாதா நம்ம வீட்டை தேடி வந்துட்டாங்க. கோமாதாவோட தம்பி விளையாடிக்கிட்டு இருக்கான். கோமாதாவும் அன்பாக விளையாடிட்டு இருக்கு.
என்ன வேணும், என்ன வேணும் உனக்கு?
ஏதாவது பழம் கொடுக்க சொல்லுங்க.
இங்கதான் இருக்குமா?
இப்படி ஜாலியாக உறவுகள் இந்த நாள் ஃபங்க்ஷனுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்கு. வீட்டு வாசல்ல கோலம், அந்த கோலத்துக்குள்ள ஒரு நமக்குள்ளார ஒரு ஆசீர்வாதம் அடங்கி இருக்குங்க. இந்த வாசல்ல நல்ல கலர் கோலமும் நம்ம வீட்டுக்கு வந்த கோமாதாவும் இந்த நாளை எப்படி இனிமையை ஆக்கினாங்களா இல்லையான்னு வீடியோ முழுக்க பாருங்க, தெரிஞ்சுக்கலாம். ஃபங்க்ஷனுக்கு நான் ரெடியான கதை லைட்டாக பார்த்துடலாம். நைட்டு நாங்கள் இங்கே ஊருக்கு வந்துட்டோம். ஒரு கையில தான் நான் ஊரில் மருதாணி வச்சேன், இன்னொரு கையில வைக்கல. அது எனக்கு மிஸ்ஸிங்காகவே இருந்தது. மீதி இருந்த மருதாணி எடுத்துட்டு வந்து இன்னொரு கையில காலையில எழுந்து 4:30 மணிக்கு வச்சுக்கிட்டேன். ஒரு குட்டி வாக்கிங் போயிட்டுட்டே இருந்தேன். 1 ஹவர் காஞ்சாலும் போதும், ரெண்டு கைக்கும் மருதாணி கிடைச்சிடும்ல, எப்போ காயும் எப்போ காயும்னு சொல்லிட்டு வாக்கிங் போயிட்டே இருந்தேன். ஜஸ்ட் 1 ஹவர் காய வச்சுட்டு நான் க்ளீன் பண்ணிட்டு ஃபங்க்ஷனுக்கு தயாராகவும் ரெடி ஆயிட்டாங்க. எல்லாரும் மருதாணி பிரியர்களாக இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு மருதாணி எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு. அந்த மருதாணி வாசனை கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். கால்லையும் இந்த காலையும் நான் வீட்லயே வச்சுக்கிட்டேன், நல்லா செவப்பா பிடிச்சிருக்கு. கையிலையும் வச்சுட்டேன். இப்போ எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க எந்த விழாவுக்கு போறேன்னு சொல்லிட்டு. ஓகே அக்கா, நாங்கள் வந்து தம்பியோட நிச்சயதார்த்தம் பொண்ணு வீட்டுக்காக நாங்கள் எடுத்துட்டு போயிருக்கோம். கோவிலை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த பஸ்ல தான் வந்தோம். நாங்கள் இங்கே ஒரு விநாயகர் கோவில் இருந்தது பொண்ணு வீட்டுக்கு பக்கத்தில். அங்கே எடுத்துட்டு வந்து தட்டு வரிசையெல்லாம் வச்சுட்டு மாப்பிள்ளைய கூட்டு வந்து நாங்கள் விநாயகர்கிட்ட கும்பிட்டுட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் கோவிலில் ஊர்ல இருந்து வந்தவங்க எல்லாம் ஐக்கியமாக இருக்கும். தம்பி, மனைவி, குழந்தை அங்கே. கோபுர தரிசனம் பண்ணிக்கோங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நான் எப்போ எங்க கோயிலுக்கு வந்தாலும் சாமியை கும்பிட்டுனா கோபுரத்தை பார்த்து வணங்காம இருக்க மாட்டேன். எப்பயுமே நீங்களும் கோவிலுக்கு போனா கோபுர தரிசனம் பண்ணிக்கோங்க.
விநாயகரை வழிபட்டுட்டு மாப்பிள்ளைக்கு, அதாவது என்னோட தம்பிக்கு பொட்டு வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு நாங்கள் இப்போ மணமகள் வீட்டுக்கு கோவிலை சுற்றி வர போகிறோம், கிளம்ப போகிறோம். வாங்க, ஃபங்க்ஷன் இன்னும் ஜாலியாக இருக்கும். இன்னும் அதாவது இந்த நாள் எப்படி போச்சுன்னு நீங்கள் முழுசாக பார்த்தா தான் தெரியும். அதனால் வந்துடுங்க, முழுசாக பார்த்துடலாம் வாங்க. சும்மா பார்க்காதீங்க, நீங்களும் ஒரு தட்டு வாங்கிக்கோங்க. நம்ம தட்டு வரிசை எடுத்துட்டு பொண்ணு வீட்டுக்கு போயிடலாம். கலகலன்னு இருக்கா, எப்படி இருக்குன்னு முழுசா பாருங்க. நாங்க மட்டும் விநாயகரை கும்பிட்டா போதாது, நீங்களும் இந்த விநாயகரை கும்பிட்டுக்கோங்க. இந்த நாள் இனி நல்லாக அமையட்டும். கணபதியே போற்றி.
தட்டு வச்சிருக்கவங்க கொஞ்சம் பார்க்கலாம்ல.
விழா நடக்க போகிற இடத்துக்கு வந்தாச்சு. சமையல் நமக்காக தயாராகிட்டு இருக்கு. இங்கேயும் ஒரு வண்ணக்கோலம் நம்மளை வரவேற்றது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு இங்க வந்த இடத்துல பயங்கரமான காய்ச்சல் வந்துடுச்சு. இருந்தாலும் வந்த வேலை சரியா முடியணும் அப்படின்றதுக்காக, ஒரு மெமரிஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் என்னோட வேலை, வீடியோ எடுக்கிற வேலையை நான் மறக்கலை. எப்படியோ எடுத்துட்டேன் முடிஞ்ச அளவுக்கு. எனக்கு ஃபீவர் காய்ச்சல் இருந்தாலும் நான் அதை யாருக்கும் காமிச்சிக்கல. என்னோட வீட்டில் இருக்க சில பேருக்கு மட்டும்தான் தெரியும் எனக்கு காய்ச்சல் அப்படின்ட்டு. யாராருக்கு என்னென்ன ஸ்ட்ரகிள் இருந்தாலுமே அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கோட ஃபேவரட் பர்சனோட செல்ஃபி எடுக்க யாரும் மறக்கலை. அவங்கவுங்க செல்ஃபி எடுத்துட்டு தான் இருந்தாங்க. நிறைய பார்க்கலாம், அவங்கவுங்க செல்ஃபி எடுக்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். தம்பிக்கு நாங்கள் இந்த பெண்ணை தான் நிச்சயம் பண்ண போகிறோம். மேடைக்கு வந்துட்டாங்க. பெண்ணோட நாத்தனார் அவங்களுக்கு பொட்டு வச்சு வரவேற்கணும், சந்தனம் வச்சு வரவேற்கணும். அந்த ஒரு நிகழ்ச்சி தான் இப்போது நடந்துக்கிட்டு இருக்குது.
உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், திருமணம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், சந்தனம் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி எப்படி அதை சொல்லுவாங்க, நலங்கு, இந்த மாதிரி நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் கை கூடணும்னு நினைக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக கை கூடும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள், நலங்கு விஷயங்கள்லாம் கலந்துக்கிட்டு அதை மகிழ்ச்சியாக ரசித்து பாருங்கள். சீக்கிரமாக உங்களோட திருமணம் கைகூடும். பிள்ளை பேர் வேணும் அந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த வளைகாப்புக்கெல்லாம் போயிட்டு நலங்கு நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கணும். சீக்கிரமாக இது கை கொடுங்க. இது ஒரு நம்பிக்கை நடந்திருக்கு. பெண்ணும் மாப்பிள்ளையும் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வந்துட்டு உக்காந்துட்டாங்க மணமேடையில். நம்ம அவங்களுக்கு நலங்கு வச்சு ஆசீர்வாதம் பண்ணி இரு வீட்டார் சம்மதத்தோட ஒரு நாள், நல்ல நாள், அதை வந்து நம்ம திருமண தேதியாக முடிவு பண்ணுற ஒரு நாள் தான் இந்த நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சது. தட்டு மாத்துறாங்க. எல்லாரும் ஹாப்பியாக கலர் கலராக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கலர் கலராக செல்ஃபி எடுத்துக்கிட்டு கூடவே இந்த ஃபங்க்ஷனை கலகலன்னு கண்டு ரசிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தோம். நீங்களும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கிட்டே இருங்க. இதுதான் நாங்கள் பெண்ணை வந்து நிச்சயம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற தருணம். பெண்ணோட நாத்தனார் வந்து கருமணி கட்டுற தருணம். பெண்ணோட நாத்தனார் வந்துட்டாங்க. பெண்ணுக்கு வந்து நலங்கு வச்சுட்டு பொட்டு வச்சுட்டு பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க கொடுக்குற கருகு மணின்னு சொல்லுவாங்க. அந்த கருகு மணியில பொட்டு தாலி கட்டி, பொட்டு தாலி இருக்கும், அது கட்டி பூ வச்சு நாத்தனார் வந்து முதல் தாலி வந்து நாத்தனார் தான் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பொட்டு தாலியை திருமணத்துக்கு அப்புறம் தாலியோட சேர்த்துப்போம். அது வரைக்கும் சில பேர் வந்து இந்த பொட்டு தாலியை கட்டிக்கிட்டே இருப்பாங்க.
சில பேர் வந்து திருமணத்துக்கு அப்புறம் அந்த பொட்டு தாலியை கருகுமணி மட்டும் வச்சுக்கிட்டு பொட்டு தாலியை மட்டும் தாலியில எடுத்து கோத்துப்பாங்க. ரெண்டு விதமா இருக்குது. இதுதான் அந்த கருகுமணி கட்டி பொட்டு வைத்து ஆசீர்வாதம் பண்ண தருணம். நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன் காலையில் நான் சொன்ன மாதிரியே வீட்டு வாசலில் கோலத்தில் ஒரு கலர் வண்ண கோலத்தில் ஆரம்பித்த ஒரு விஷயம். கோமாதா நம்ம வாசலுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ண ஒரு விஷயம். இந்த நாள் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. பெண்ணுக்கு நாங்கள் ஆரத்தி எடுத்து இந்த நிச்சயம் முடிந்தது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. சாப்பாடும் எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள்.
ஏன்னா அதுல ஆயிடணும்னு தான் தனியா வந்து
விழாவுக்கு வந்த எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறப்பட்டது. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்களும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு ஹாப்பியாக கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து எங்களை திருமண நிச்சய விழாவில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்குதுன்னா சீக்கிரமாக கைகூடும், நம்பிக்கையோடு இருங்க. எல்லா நல்ல விஷயமும் ஒரு நல்ல நல்ல செயல்களை பார்க்கும்போது, அந்த விஷயங்களை பார்க்கும்போது நமக்கும் அதை கைகூடும். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.